அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to kids Islamic Tamil channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நன்மைகளை அதிகரிக்கக்கூடிய எளிமையான திக்ர் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய துவா. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னீ குன்து மினல் ழாலிமீன். உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாய்விட்டேன். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த துவா யூனுஸ் நபி அவர்கள் மீன் வயிற்றில் சிக்கி தவித்த போது ஓதிய துவா. அதற்கு பின் அல்லாஹூ அவர்களை காப்பாற்றினான். இந்த துவாவிற்கு இன்னும் ரெண்டு சிறப்புகள் இருப்பதாக நம்மளுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். ஒன்று, இந்த துவா துவாக்களில் முதன்மையான துவாவாக இருக்கிறது என்றும், ரெண்டு, இந்த துவாவை ஓதிவிட்டு நம்மளுடைய தேவைகளை கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் பதிலளிப்பான்.
ஸோ இந்த துஆ ஓதி நம்மளுடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ்விடம் கேட்போம். அல்லாஹ் கண்டிப்பாக அதுக்கு பதிலளிப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.